ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூலிகை பல்பொடி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வேணுங்கிற இன்க்ரீடியண்ட்டை ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கோம். வாங்க பார்க்கலாம். கடுக்காய் பொடி, ஆலம்பட்டை சூரணம், திரிபுலா சூரணம், கருவேலம்பட்டை சூரணம், நாயுருவி சூரணம், பிளாக் சால்ட், ஓமம், பட்டை, கிராம்பு, நட்சத்திர சோம்பு, மஞ்சள், ஏலக்காய், சுக்கு, சோம்பு, படிகாரம். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து நம்ம பொடியாக்கணும். வாங்க, வந்து நான் வந்து ஒன்று காமிக்கலை. இது வந்து எல்லா இலையையும் நான் வந்து நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இதில் என்னென்ன இலை இருக்குன்னு கேட்டால் கருவேப்பிலை, புதினா, மாவிலை, கொய்யா இலை எல்லாமே ஒரு கை அளவு எடுத்து நல்லா காய வைக்கணும். ஏன்னா எல்லாமே நல்லா வந்து பல்லுக்கு ஸ்ட்ராங்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இதில் வந்து நாயுருவி வேர் வந்து ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்திருக்கோம். திரிபுலா சூரணம் ஐம்பது கிராம் எடுத்திருக்கோம். கடுக்காய் பொடி ஐம்பது கிராம் எடுத்திருக்கோம். கருவேலம்பட்டை ஐம்பது கிராம் எடுத்திருக்கோம். இதை நல்லா இப்போ வந்து நம்ம கைவிடாமல் வறுக்கணும். பிளாக் சால்ட்டு ஐம்பது கிராம் எடுத்திருக்கோம். எல்லா பொடியுமே ஐம்பது கிராம் ஐம்பது கிராம் எடுத்திருக்கோம். வாங்க இப்போ நம்ம வறுக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா அடுப்பை கம்மி பண்ணி வச்சு நல்லா கைவிடாமல் வறுத்துக்கிட்டே வரணும். நம்ம அந்த பொடியெல்லாம் வறுத்து கொட்டியாச்சு. இப்போ வந்து இந்த இலைகளை ஃபுல்லாக நம்ம வந்து நல்லா கைவிடாமல் வறுக்கணும். ஓமம் இரநூறு கிராம். இதையும் நம்ம வந்து நல்லா வறுக்க ஆரம்பிச்சிருவோம். நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுக்கணும். பட்டை ஐம்பது கிராம், கிராம்பு முப்பது கிராம், ஏலக்காய் இருபத்தஞ்சு கிராம், சோம்பு இருபது கிராம், அன்னாச்சி பூ நல்லா வாய் கமகம்னு மணக்கிறதுக்காண்டி சும்மா ஒரு அஞ்சு கிராம் போட்டால் போதும். சுக்கு சும்மா ஒரு அஞ்சு கிராம். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்து நல்லா பட பட படன்னு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இனி வந்து நம்ம வந்து நல்லா வறுத்தாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு எல்லாத்தையும் மிக்சியில் அடிச்சிட வேண்டிதான்.
நல்லா படிகாரத்தை இப்போ நம்ம வந்து சலிக்க போகிறோம். நல்லா அடிச்சாச்சு. நம்ம எடுத்து வச்ச வேர் சூரணமெல்லாம் இருந்துச்சுல, அதையும் நல்லா வறுத்தாச்சு. வறுத்து அதையும் நம்ம வந்து சலிச்சு இதில் வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து எடுத்து வச்சோம் இல்லையா, ஓமம் இதுகெல்லாம் வறுத்துருக்கோம்ல, அது நல்லா ஆறினோடனே அதையும் நல்லா வறுத்துடணும். இப்போ வந்து நம்ம வந்து எல்லாத்தையும் வறுத்து நம்ம வந்து சலிச்சிட்டோம். இது வந்து ஓமம் இதுகளை ஃபுல்லாக வறுத்தோம் கடைசியாக. அந்த இதை வந்து இப்போ வந்து நம்ம மிக்சியில் அடிக்க போகிறோம். இப்போ வந்து இதை வந்து முடிஞ்சளவு நான் நைஸாக அரைச்சிருக்கேன். திருப்பி வேணும்னா நம்ம சலிச்சுட்டு அந்த கப்பி இருந்துச்சுன்னா திருப்பி அரைச்சி சலிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சலிச்சதில் இவ்வளவு கப்பி இருக்குது. இன்னும் ரெண்டு தடவை நல்லா மிக்சியில் அடித்து நம்ம சலிச்சிருவோம். அவ்வளோதான், நல்லா கலக்கிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட பல்பொடி ரெடி ஆயிடுச்சு. ம்.